இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 5/1/2026 மார்கழி 21 ஜனவரி திங்கட்கிழமை. இன்று துவிதிகை, பூச நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் நன்மை, மிதுனம் செலவு, கடகம் தடங்கல், சிம்மம் ஆர்வம், கன்னி சந்தோஷம், துலாம் வெற்றி, விருச்சிகம் சிக்கல், தனுசு மகிழ்ச்சி, மகரம் இன்பம், கும்பம் வேகம், மீனம் உயர்வு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.